நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம் கேட்டீங்கன்னா, எல்லையில் வாலாட்டும் சீனா, இறங்கி அடிக்க தயாராகும் இந்தியா, மீண்டும் இந்தியா சீனா இடையே பதற்றம் அதிகரிப்பு. இந்த செய்தியுடன் வந்து பாகிஸ்தானுக்கான நீரை வந்து ஆப்கான் நிறுத்துகிறது, கதரும் பாகிஸ்தான். ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு சிந்து நதி ஒப்பந்தத்தை எப்படி நாம ரத்து செய்தோமோ அதே மாதிரி பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையில போடப்பட்ட குனார் நதி ஒப்பந்தத்தை ஆப்கான் ரத்து செய்திருக்கிறது. கிட்டத்தட்ட சிந்து நதி நீரால இருபது கோடி பேர் வந்து பாகிஸ்தான்ல பலன் பெற்றிருந்தார்கள். அதை நாம நிறுத்தணும். இப்போ பாகிஸ்தானுக்குள்ள நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் பயணிக்கக்கூடிய குனார் நதி நீரை ஆப்கான் நிறுத்துகிறது, குறுக்கே அணை கட்டுகிறது. ஆப்கானுடைய உச்சபட்ச தலைவர் அதிரடியாக உத்தரவு பிறப்பித்திருக்கின்றாராம். வெளிநாட்டு நிபுணர்களெல்லாம் வந்து தயவு செய்து கூப்பிட்டு அணையை கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. தயவு செய்து களத்துல இறங்கி பாகிஸ்தானுக்கு போற நீரை நிறுத்துங்க, புதிய அணையை கட்டுங்க, நீர்மின் திட்டத்தை தொடங்குங்க அப்படின்னு உத்தரவிட்டிருக்கின்றார்களாம். போன வாரமே வந்து ஆப்கானுடைய பொதுப்பணித்துறை அதிகாரிகள் குனார் நதியில இறங்கி ஆய்வு செய்திருக்கின்றார்கள். இந்து குஷ் மலையில உருவாகக்கூடிய குனார் நதியை பொறுத்த வரைக்கும் நேரடியாக கைபர் பக்துவான் மாகாணத்துக்கு வந்து சேருது. இது அந்த மாகாணம் முழுவதும் மக்களுக்கான ஆதார நீராக இருக்கிறது. அதற்கு பிறகு கராச்சியில போய் கடல்ல கலக்குது. இப்படி அதிகப்படியாக பாகிஸ்தான்ல பயணிக்கக்கூடிய குனார் நதிக்கு இடையே பெரிய அணையை கட்டுது ஆப்கான். அதனால கைபர் பக்துவான் மாகாணம் முழுவதுமே பாலைவனமா மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குதான். இதெல்லாம் கூட பரவாயில்லைங்க. பாகிஸ்தான் ஆப்கான் எல்லைய பதினான்கு நாளைக்கு முன்பாக ஆப்கானிஸ்தான் அதிரடியாக மூடியது. இப்படி டோர்காம் எல்லைய மூடனதுனால இன்னைக்கு ஆப்கான் எல்லையில ஐநூறு கண்டெய்னர்கள் வெயிட் பண்ணி நிக்குது. எதுக்கு? பாகிஸ்தானுக்கு போக வேண்டியது. அதுல என்னென்ன இருக்குது? ஆப்பிள் இருக்கு, திராட்சை இருக்கிறது, தக்காளி இருக்கிறது, அரிசி இருக்கிறது, கோதுமை இருக்கிறது. இப்படி அத்தியாவசிய பொருட்கள் கொண்ட டேங்கர் ஐநூறு நிக்குதான். ஏன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும், பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஆப்கானுடைய எல்லைக்குள்ள போயிட்டு தெருக்கி தாலிபான் மீது தாக்குதல் தொடுத்தது. ஆனா என்ன ஒண்ணு, பாகிஸ்தானுக்கு தான் மரண அடி விழுந்தது. அப்படி இருந்தாலும் பாகிஸ்தானுடைய சோழியை முடிக்காம நாங்க விடமாட்டோம் அப்படின்னு சொன்னதுனால இப்போ டோர்காம் எல்லைய ஆப்கானும் பாகிஸ்தானும் பரஸ்பரம் மூடி இருப்பதனால இன்னைக்கு பாகிஸ்தான்ல அத்தியாவசிய பொருட்கள் கிடைப்பது பெரும் பிரச்சனையா இருக்குது. குறிப்பா சொல்ல போனோம்னா தக்காளி போன்ற பொருட்கள் ஒரு கிலோ பாகிஸ்தான் ரூபாயில ஆறுநூறு ரூபாய்க்கு விற்கிதான்.
அதனால எப்படியாவது எல்லையை திறக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு கத்தார் இடத்திலும் சவுதி இடத்திலும் பாகிஸ்தான் போயிட்டு முறையிடுகிறது. அது மட்டும் இல்ல, குனார் நதி நீரை திறந்து விட வேண்டும். நபார், இப்ப நீங்க திறந்து விடலைன்னு வச்சுங்களேன், பனிகாலத்துல நீங்க திறந்து விட்டால் நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு வந்து ஆப்கான் கிட்ட மிரட்டுறாங்களாம். கவலைப்படாத, பனிகாலம் வர்றதுக்குள்ளாக நாங்க புதிய அணையை கட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்கான் அரசாங்கமானது களத்துல இறங்கி இருக்கிறாங்கப்பா. இப்படி ஆப்கானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில பெரிய போரா உருவெடுத்திருக்கக்கூடிய எல்லை தாக்குதல் இப்ப இந்தியா மற்றும் சீனாவுக்கு இடையில ஒரு பதற்றத்தையும் உருவாக்கி இருக்கிறது. ஏன்னா ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் இந்தியா மீது வரியை போட்டாரு. என்னடா இது, பதினெட்டு சதவீதம் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டு இருந்தோம். குறிப்பா லெதர் பொருட்கள் மற்றும் டைமண்ட் போன்றது. அது மட்டும் இல்ல, குறிப்பா ஆயத்த ஆடை, இது மூன்று தான் அமெரிக்காவுக்கு அதிகமா நாம ஏற்றுமதி பண்ணியிருந்தோம். ஆனா ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்குறோம் என்ற ஒரே காரணத்துக்காக ஐம்பது சதவீத வரியை போட்டாரு. ஒரே நாட்டை நம்பியிருந்தா இதுதான் என் கதி அப்படின்றதுனால என்னதான் சீனாக்காரனை பொறுத்த வரைக்கும் எதிரியா இருந்தாலும் சரி, நம்மளுடன் வந்து வர்த்தக உறவை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக பல்வேறு மட்டங்கள்ல இறங்கி வருகின்றான். எல்லையில அமைதியை கடைபிடிக்கின்றான். சீனாவுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும் கடந்த காலங்கள்ல அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு இடத்தை பிடிச்சான்னா அதிலிருந்து எழுபத்தஞ்சு சதவீதம் அவன் எடுத்துக்குவான், இருபத்தஞ்சு சதவீதம் தான் பிடித்த இடத்தையே விடுவான். ஆனா கல்வான் தாக்குதலுக்கு பிறகு சீனாக்காரன் பிடிச்ச அனைத்து பகுதியும் விட்டுட்டு வெளியேறி இருக்கின்றான். சோ இந்தியா பெரிய மார்க்கெட்டு. ரெண்டாவது, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சீனா பொருட்கள் இந்தியாவுக்குள்ள இறக்குமதி கிடையாது. அப்படி இறக்குமதி ஆக வேண்டும் என்றால் சீன பொருட்களுக்கு முப்பது சதவீத வரியை நம்ம மோடி அவர்கள் அதிரடியாக விதித்தார். அது மட்டும் இல்ல, தொழில்நுட்பத்துல வந்து பாத்தீங்கன்னா சீனா மீது கை வச்சு அடிச்சாரு. அதனால ஆப்புகளுக்கு பல விதங்கள்ல தடையை போட்டாரு. ஏன்னா அந்த ஆப்புகளை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுடைய உள்நாட்டு விவகாரங்களை கண்காணிக்குது. அது மட்டும் இல்ல, என் நாட்டு மக்களுடைய தனிப்பட்ட விவரங்களை கொண்டு போய் சீனாவிலேயே வந்து பாதுகாக்கிறாங்க. அதெல்லாம் எங்களுடைய நாட்டுக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் அப்படின்றதுனால சீனாவினுடைய தொழில்நுட்ப நிறுவனங்கள் ஆப்புகளுக்கு அதிரடியாக இந்தியா தடை விதித்தது. சீன நிறுவனங்கள் இந்தியாவில் வர்த்தகம் பார்க்க வேண்டும் என்றால் இந்தியாவில் தொழில் தொடங்கினா தான் அதுக்கு சாத்தியம் என்று சொன்னாங்க. அப்படிதான் கல்வான் தாக்குதலுக்கு பிறகு இந்தியா கடினமான முடிவெடுத்து இன்னைக்கு சீனாவுக்கு எதிராக வெற்றியும் பெற்றிருக்கிறது. இப்ப ட்ரம்ப் ஐம்பது சதவீத வரி போட்டிருப்பதனால சேங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டுக்கு பிறகு நம்ம மோடி அவர்கள் அங்கே விசிட் பண்ணாரு. புட்டின் மற்றும் ஜி ஜின்பிங், நம்ம மோடி மூன்று பேரும் எடுத்துக்கொண்ட ஒன்றிணைந்த புகைப்படமானது அமெரிக்க அதிபருக்கு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. என்னடா இது, மீண்டும் சீனாவுடன் வந்து இந்தியாவை இணைச்சிட்டுமோ அப்படின்ட்டு ஒரு கவலையில் இருந்தாரு. அதற்காகவே விரைவாக இந்தியா அமெரிக்காவுடைய வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்ய வேண்டும் என்று மெனக்கெடுக்கிறாங்க. எப்படி ஆகியிருந்தாலும் சரி, அடுத்த மாதம் கடைசியில முதல் கட்ட வர்த்தக ஒப்பந்தமானது இறுதியாயிடும். அது மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய கடைசியில முழு வர்த்தக ஒப்பந்தமும் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில வந்து பாத்தீங்கன்னா நிறைவேறிடும். அதன் மூலமாக ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள இன்னைக்கு அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய வர்த்தகம் நூத்தி தொண்ணூறு பில்லியன் டாலரா இருக்குதான். ஆனா ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள இந்த வர்த்தக ஒப்பந்தம் இறுதியாச்சுன்னா ஐநூறு பில்லியன் டாலர் அளவுக்கு வந்து இந்தியாவுக்கும் அமெரிக்கான வர்த்தகம் அதிகரிக்குமா. அதனால ட்ரம்ப்பும் வந்து இறங்கி வந்திருக்கிறாரு. நம்ம சொன்னது அத்தனையும் வந்து பாத்தீங்கன்னா ஏற்றுக்கொண்டு இருக்கிறாங்க. நமக்கு சிக்கல் இல்லை, நாமளும் வந்து ரஷ்யா இடத்துல எண்ணெய் வாங்குவதை குறைச்சிக்கிறோம் அப்படின்னு உறுதியளித்திருக்கிறோம். ஸோ இப்படி பாசிட்டிவா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் காய்கள் நகர்ந்து கொண்டு இருக்கின்ற பொழுது இப்ப சீனாக்காரனை பொறுத்த வரைக்கும் எல்லையில வாலாட்டி இருக்கிறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் லடாக் பகுதியினுடைய எல்லையில நியோமோ என்ற விமான நிலையத்தை மேம்படுத்தணும். இது சீனாவை கண்காணிப்பதற்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா சீனாவை கண்காணிப்பதற்கு தான். ஆனா இந்தியா அப்படி ஒன்றும் சொல்லலை. ஏன்னா லடாக்கில் இருக்கக்கூடிய மக்களா இருக்கலாம், இல்ல எல்லை ஓரம் இருக்கக்கூடிய கிராம மக்களா இருக்கலாம், இந்தியாவுடன் தொடர்புல இருக்கணும். ரெண்டாவது அவங்களுடைய அவசர தேவையா இருக்கலாம், சுகாதாரத்துக்காக இருக்கலாம். இந்த நியோமா விமானப்படை தளம் என்பது பாத்தீங்கன்னா ஒரு ஏர் ஆம்புலன்ஸ் போல செயல்படும். அதனால விமான நிலையம் போறதுனால சீனாவை கண்காணிக்கிறோம் அப்படின்லாம் எண்ணம் கிடையாது அப்படின்னு சீனாவுக்கு விளக்கமே அளிச்சாங்க. ஏன்னா காங்கிரஸ் ஆட்சி இருக்கிற வரைக்கும் எல்லையில எந்த விதமான கட்டமைப்பும் பண்ணவே இல்லை, அப்படியே சும்மாவே விட்டுருந்தாங்க. பார்லிமெண்ட்ல பாஜகவுடைய உறுப்பினர்கள் கேட்டாங்க, எல்லையில ஒரு கட்டமைப்பை கட்டமைத்து வைத்திருக்க கூடாதுங்களா, சீனாவை போய் நம்புறீங்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னு அறுபத்தி ரெண்டுல சீனாக்காரன் என்ன பண்ணான்னு தெரியலையா அப்படின்னு அன்னைக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அந்தோணி கிட்ட கேட்டாங்க. அதுக்கு அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய எல்லை எதுன்னு நமக்கு தெரியாது, அதே மாதிரி சீனாக்காரனுக்கு அவனுடைய எல்லை எதுன்னு தெரியாது. அதனால அன்மேன் ஏரியான்னு சொல்லிவிட்டு நிறைய இருக்குது, நம்ம அங்க போய் ஏதாவது ஒண்ணு கட்ட போக நம்மளை விட பொருளாதார வல்லமை கொண்ட சீனாக்காரன் அதை விட பெரிய கட்டமைப்பை கட்டுவான். நீயா நானா போட்டி வரும், ரெண்டு நாட்டுக்கு இடையில மீண்டும் சண்டை வரும். அதனால எல்லையில அவனும் எதுவும் கட்டக்கூடாது, நாமளும் எதுவும் கட்டக்கூடாது. எல்லையில நீங்களும் ரோந்து போங்க, அவங்களும் ரோந்து போட்டோம், அவ்வளவுதானுங்க, ரோடு கூட தேவையில்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்தோணி அவர்கள் சொன்னார். ஆனா மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலுல பதவியேற்ற பிறகு பல சுரங்கங்களை அமைச்சாரு. அது மட்டும் இல்ல, சாலை வழியாக எல்லையை கனெக்ட் பண்ணாரு. பிறகு பல இடங்கள்ல விமானப்படை தளங்களை அமைச்சாங்க. அப்படி அமைக்கப்பட்டதுதான் நியோமோ விமான நிலையம். இது ஏர் ஆம்புலன்ஸுக்காக, மக்களை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு வரத்துக்காக தான் அந்த விமான நிலையத்தை அமைச்சோம் என்று சொன்னாலும் சீனாக்காரனை பொறுத்த வரைக்கும் அதை பார்த்து பயந்துட்டான் போல இருக்கிறது.
கல்வான் தாக்குதல் நடந்தது தெரியுமா ரெண்டாயிரத்தி இருபதுல? அந்த இடத்துல இருந்து கிட்டத்தட்ட நூத்தி பத்து கிலோமீட்டர் தொலைவில் ஒரு விமானப்படை தளத்தை வந்து பாத்தீங்கன்னா சீனாக்காரன் இப்போ உருவாக்கிக்கிட்டு இருக்கிறான். ஏற்கனவே சீனாக்காரன் நம்பாம தான் நாம களத்துல இறங்கி எல்லையில மிகப்பெரிய கட்டமைப்பை செஞ்சிருக்கிறோம். ஏற்கனவே சீனாவுக்கு பதிலடி கொடுப்பதற்கு நாம களத்துல இறங்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. அதையெல்லாம் வெளிப்படையா பேச முடியாது, உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்தியாவுடைய கட்டமைப்பை பார்த்த பிறகு அவனும் வந்து பாங்சாங் திசோ ஏரியினுடைய கிழக்கு பகுதியில பெரிய விமானப்படை கட்டமைப்பை உருவாக்குகின்றானாம். இத அமெரிக்காவுடைய புவிசார் நுண்ணறிவு ஆய்வு மையமான ஆல் சோர்ஸ் அனாலிசிஸ் என்ற நிறுவனமானது சேட்டலைட் புகைப்படத்துடன் எடுத்து வெளியிட்டு இருக்குது. அங்க என்ன மாதிரி கட்டமைப்புகளை உருவாக்குறான் அப்படின்றத கொஞ்சம் பார்த்துடலாமா? கட்டுப்பாட்டு மையம் மொத்தமே அங்கிருந்து நம்ம இந்தியாவும் சீனாவும் எத்தனை கிலோமீட்டர் எல்லையை பகிர்ந்து கொள்கின்றோமோ அத்தனை கிலோமீட்டரும் கண்காணிக்கக்கூடியதாகவும் ரெண்டாவது வீரர்களுக்கு உத்தரவிடக்கூடியதாகவும் கூடிய ஒரு கட்டுப்பாட்டு மையத்தை பாங்சாங் திசோ ஏரியினுடைய கிழக்கு பகுதியிலே வந்து ஒரு விமானப்படை தளத்தை அமைச்சு அங்கிருந்தே எல்லாவற்றையும் ஆப்ரேட் பண்ண போறான் போல இருக்குது. அதனால அங்க கட்டுப்பாட்டு மையம் அமைகிறது, வீரர்களுடைய முகாமும் அங்கே அமைகிறது. அதன் மூலமாக இந்தியாவுக்கு எதிராக போர் தொடுப்பதா இருந்தாலும் சரி, பயிற்சி எடுப்பதா இருந்தாலும் சரி, அந்த விமானப்படை தளத்தை பயன்படுத்திக்குவான் போல இருக்கிறது. குறிப்பா வெடிமருந்து சேமிப்பு கிடங்காகவும் அந்த விமானப்படை தளமானது இருக்கும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்குது. ரெண்டாவது, ரேடார் அமைப்புகள் முழுவதும் நிறுவப்பட்டிருக்கிறதா. அது மட்டும் இல்ல, இந்த ஒட்டுமொத்த விமானப்படை தளமே வந்து மூடிய நிலையில அமைக்கிறாங்க. இந்த மூடிய நிலையில இந்த விமானப்படை தளம் அமைப்பதனுடைய நோக்கம் உள்ளே நீண்ட தூரம் சென்று தாக்கக்கூடிய ஏவுகணை அமைப்புகள் இருக்கலாம் அப்படின்னு ஆல் சோர்ஸ் அனாலிசிஸ் என்ற புவிசார் அமெரிக்க நிறுவனமானது கருத்தை வெளியிட்டிருக்கிறது. இதன் மூலமாக இந்த விமானப்படை தளத்திலிருந்து இந்தியாவினுடைய தொலைதூர பகுதியை தாக்கலாம், இல்ல முழுவதுமாக கண்காணிக்கலாம் அப்படின்னு சீனாக்காரன் எண்ணி இருக்கின்றான். இந்தியா இதற்கெல்லாம் வந்து ஏற்கனவே தயாராக தான் இருக்குது என்பது உங்க எல்லாருக்கும் தெரியும். இந்தியாவும் சீனாவும் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர்களை எல்லைகளாக பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஸோ எல்லா இடத்திலும் சரி நாம கண்காணிப்புகளை தீவிரப்படுத்தி இருக்கின்றோம். அது மட்டும் இல்ல, அருணாச்சல பிரதேசம் தான் அவனுடைய முக்கியமான குறியாயிருந்தது. ஆனா அந்த இடத்துல சீனாவுடைய ஆதிக்கத்தை உடைத்து தள்ளி புதிதாக சாலை அமைத்து விமானப்படை தளத்தையும் நாம அங்க ஏற்கனவே உருவாக்கி இருக்கிறோம். ஸோ ஏற்கனவே இறங்கி அடிப்பதற்கு இந்தியா தயாராயிடுச்சு, எதனா வாலாட்டினா அவ்வளவுதான் சொல்லிட்டு. ஆனால் சீனாவை பொறுத்த வரைக்கும் எல்லையில எந்த விதமான மோதலும் இருக்காது என்று உறுதியளித்தார்கள் எங்க சாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில். ஆனா இந்த எல்லை கட்டமைப்பை பார்க்கும்பொழுது இந்தியாவுக்கு ஒரு புதிய அச்சுறுத்தலா இருக்கிறது, எல்லையில் ஒரு பதற்றம் ஏற்பட்டு இருக்கிறது. ஸோ இதுதான் எல்லையில சீனாக்காரனுடைய சில்மிஷமா.
இதை எப்படி இந்தியா எதிர்கொள்ள போகுது என்பதையெல்லாம் நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இந்தியா எல்லையில சீனாக்கார கட்டமைப்பை உருவாக்கிட்டு வரா இல்லையா, அது தொடர்பாக எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை. இந்த மாதிரி செயலானது சீனாக்காரனுக்கு நல்லதா அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நல்லது இல்லை என்று தான் நினைக்கிறேன். ஆனா சர்வதேச பார்வையாளர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, பாகிஸ்தான் இடத்துல சீனாக்காரன் அதிகப்படியான ஆயுதங்களையும் விமானங்களையும் கொடுத்தான். ஆனா அவையெல்லாம் வந்து இந்தியாவுக்கு எதிராக எதுவும் சோபிக்கவே இல்லை. இதனால இந்தியாவுக்கு அருகாமையில் ஒரு விமானப்படை தளம் இருந்தா சரி என்பதனால இப்போ சீனாக்காரன் வந்து பாத்தீங்கன்னா வேக வேகமாக இந்த விமானப்படை தளத்தை கட்டமைக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது சீனாக்கு சுத்தமா நல்லதே கிடையாது. ஏன்னா அமெரிக்காவுடன் வர்த்தக போர் இருக்குன்னு இந்த தருணத்துல, அதுவும் நவம்பர் ஒன்னாம் தேதியில இருந்து நூத்தி ஐம்பத்தி அஞ்சு சதவீத வரியை விதிக்க போறாரு டொனால்டு ட்ரம்ப். இந்த மாதிரி சூழ்நிலையில இந்தியாவை பகைத்துக் கொள்வதோ இல்ல எல்லையில ஒரு பதட்டத்தை உருவாக்குவதோ சீனாவுக்கு நல்லதே கிடையாது. பிறகு இந்தியா மற்றும் சீனாவுக்கு இடையிலான வர்த்தக உறவு டமாலு. அதற்கு பிறகு சீனாக்காரன் உற்பத்தி செய்து இருக்கின்ற பொருளை அமெரிக்காவுக்கும் ஏற்றுமதி பண்ண முடியாம இந்தியாவுக்கும் ஏற்றுமதி பண்ண முடியாம அப்படியே குவிந்து கிடக்க போது என்ன நடக்க போகுது என்பதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.